மார்கழி மாதம் ஏன் சிறப்பானது? மார்கழி மாத சிறப்புகள் என்ன? பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? மார்கழி மாத சிறப்புகள். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம். இது தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுகிறது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் ஆகும். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படியே அவர்கள் அருள்வார்களாம். இதில் அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் என்பதால் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் சொல்லி வைத்தார்கள். மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு இறை நாமங்களை ஒரு முறை சொன்னால் கூட மற்ற நேரங்களில் ஒரு கோடி முறை நாம ஜபம் செய்ததற்கு சமம். மார்கழி மாதம் பக்தி மாதம். வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்புண்டு. ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு மாதமும் கொண்டாடப்படுகிறது. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மார்கழி மாதம்தான். இது இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாகும். அதனால்தான் அர்ஜுனனுக்கு செய்த கீதை உபதேசத்தில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கிருஷ்ண பகவான் விரும்பி சொல்லியுள்ளார். மார்கழியில் ஏன் திருமணங்கள் கூடாது? ஒரு ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுகள் நம்மை அழைத்துச் செல்லும் மாதம் என்பதால் இதை வழிபாட்டிற்கே உரிய மாதமாக சொல்லுகிறோம். உயிர்ப்பு இல்லாத மாதம் என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் விதை விதைப்பது போன்ற பணிகளையும் தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்துள்ளார்கள். இது நம்மை மட்டுமல்ல, நமது ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய மாதம் என்பதால் தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும் என சொல்லப்படுகிறது. மார்கழி வழிபாட்டின் பலன்கள். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம். இது தேவர்கள் கண்விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுகிறது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் ஆகும். மார்கழி மாதத்தில் முப்பது நாட்களில் ஒரே ஒரு நாளாவது அதிகாலை எழுந்து விளக்கேற்றி வழிபாட்டில் ஈடுபட்டால் ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அளவிற்கு உயர்வான பலனை தரக்கூடிய சிறப்பான மாதமாகும் மார்கழி. அறிவியல் காரணம். அறிவியல் ரீதியாக ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் என்பதால் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் சொல்லி வைத்தார்கள். மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு இறைவனை இறைவனோட நாமத்தை முறையாக சொன்னால் கூட மற்ற நேரங்களில் ஒரு கோடி முறை நாம ஜபத்திற்கு சமமாகுமாம்.
மார்கழி மாதத்தில் என்ன செய்ய வேண்டும்? மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு அருகிலுள்ள கோயிலுக்கு செல்லலாம். பெண்கள் வாசலில் கோலமிட்டு முடிந்ததும் நிலைவாசலுக்கு முன்புறம் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு வீட்டின் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி ஏதாவது ஒரு நாமத்தை குறைந்தபட்சம் ஒன்பது முறையாவது பாராயணம் செய்து வழிபட வேண்டும். அகல் விளக்கில் பஞ்சு திரியிட்டு விளக்கேற்ற பயன்படுத்தும் ஏதாவது ஒரு எண்ணெய் அல்லது நெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். மார்கழியில் செய்ய வேண்டிய பூஜை: அருகிலுள்ள ஆலயங்களில் நடக்கும் தனுர் மாத பூஜையில் பங்கேற்க வேண்டும். தனுர் மாத பூஜைக்காக நம்மால் முடிந்த ஏதாவது ஒரு பிரசாத நெய்வேத்தியத்தை வழங்க வேண்டும். கோயிலுக்கு வருபவர்களுக்கு அதை பிரசாதமாக வழங்கினால் ஒரு ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலன் நம்மை வந்து அடையும். தனுர் மாத பூஜை செய்வதும் கோயில்களில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்பதும் தெய்வ அருளை பரிபூரணமாக பெற்று தரும்.
இந்த மார்கழி மாதத்தில் இயற்கையினுடைய சக்தியும் இறைவனுடைய அருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.